வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு மணமாக்குல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கேன். எனக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஏரியா வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு, ரீல்ஸ் எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பஹ்ரைனில் இருந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பாருங்கள். இது மனாமாவில் தான் இருக்குது. நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்கு தர்றேன், இதோட லொக்கேஷன் எப்படின்னு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சூப்பராக இருக்குது. இந்த நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்னு. அதாவது பேச பேச எந்த ஒரு பாஷையும் நம்ம படிக்கலாம். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு வேலையும் பழக பழக கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதான் சித்திரமும் கைப்பழக்கம்னு சொல்கிறது. அது மாதிரி இந்த ஏரியா பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு ஏரியா தான். ஏதோ ஒரு சாதாரண ஒரு முட்டுச்சந்து. இதில் ஒரு 3 மரம் வளர்ந்து நிற்கிது. நம்ம எல்லாரும் நார்மலாக இதை பார்த்துட்டு கடந்து போவோம்னா ஒரு சந்துக்குள்ளே ஒரு 2-3 மரம் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் ஒரு அரபி 2 பேர் அவங்க சொன்னாங்க, 2 பேர் 10 மாதமாக இதை வந்துட்டு முயற்சி பண்ணி இதை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு மாதிரி ஆக்கிட்டாங்க. அவங்களோட திங்கிங் வந்துட்டு ஒரு முட்டுச்சந்து தானே, 2 மரம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு ஸ்டூலை போட்டுட்டு உட்காந்துருந்துருக்கலாம். ஆனால் அந்த இடத்த வந்துட்டு எப்படி அழகுபடுத்தலாம், எப்படி இந்த இடத்த வந்துட்டு நம்ம ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு மாதிரி ஆக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கற்பனை பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்துட்டு செயல்படுத்துறதுக்கு 10 மாதம் ஆயிருக்கு. ஒரு குழந்தைய பிரசவிக்கிறதுக்கு 10 மாதம் ஆகும் இல்லையா, அது மாதிரி தான் இதை வந்து உருவாக்குறதுக்கு 10 மாதம் ஆயிருக்கு. நான் அந்த அரபிக்கிட்ட வந்துட்டு பேசினேன். அவங்க வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை, அவங்க மூஞ்ச காமிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. அதனால் அவங்களோட இன்டர்வியூ இதில் வைக்க முடியலை. ஆனால் பாருங்கள், நம்ம வந்துட்டு இதை ஒரு முட்டைச்சந்துன்னு கடந்து போகாமல் எவ்வளோ பொருளை சேகரித்து எவ்வளோ கலைநயத்தோடு அந்த ஏரியாவை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமான மக்கள், அது வந்துட்டு லோக்கலாக இருக்கட்டும், வெளிநாட்டாள்களாக இருக்கட்டும், இதை லொக்கேஷன்லாம் அனுப்பி இந்த ஏரியா வந்துட்டு ஒரு ரீல்ஸ் எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு உழைப்பு பாருங்கள். அதாவது ஒரு முட்டுச்சந்து வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக வந்து ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா இது ஒரு லேண்ட்மார்க்காகவும் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ டூரிஸ்ட் இந்த இடத்துக்கு வர்றாங்க. இப்போ நான் வந்திருக்கும் போது கூட நிறைய மக்கள் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்ததெல்லாம் பார்த்தேன். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும், சில பிலிப்பினோலாம் பார்த்தீங்கன்னா பிலிப்பினோ சம் இந்தியன்ஸ்லாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன். அவங்க சில ரீல்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அது மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஏரியா அது. நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு ஈவினிங் ஒரு வாக்கு வந்தீங்கன்னா, மனாமோவில் இருந்தீங்கன்னா இல்லை வேறு எங்கேயாவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து பாருங்கள். அப்போ நமக்கும் ஒரு உத்வேகம் கிடைக்கும். நம்ம வந்துட்டு ஒரு பழைய பொருள்னு சொல்லி தூக்கி வீசுறதுனா ஒரு யூஸ்ஃபுல்லாக எப்படி செய்ய முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது எதுக்குமே வந்துட்டு வாழ்க்கையில் வேஸ்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. அதை வந்துட்டு நம்ம பயன்படுத்துறதுல தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுக்குது. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு நான் ஒரு கலர்ஃபுல்லாக தர்றேன்.
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வாழ்க்கையில் வந்துட்டு எதுக்குமே எண்டு கிடையாது. அந்த எண்டையும் வந்துட்டு கலர்ஃபுல்லாக வந்துட்டு மாற்ற முடியுங்கிறதுக்கு இதுவெல்லாம் ஒரு உதாரணம் தான். நான் அதை தான் நினச்சேன் இந்த இடத்துல நிற்கும்போது. அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக அந்த ஏரியா பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல இந்த பொண்ணுங்கெல்லாம் எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வீடியோவும் எடுக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டேன் அவர் என்னன்னு சொல்லி, அவர் யூடியூப்னு சொன்னார். இந்த பொண்ணுங்கள்கிட்ட கேட்டதுக்கு அவங்க ஏதோ ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நல்லா அழகான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஏரியா அது. பஹ்ரைனில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியாவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை உருவாக்குனவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஒரு எனர்ஜியையும் கொடுக்கும். ஓகே நண்பர்களே, நான் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த ஏரியாவை பற்றி சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு முட்டுச்சந்து எப்படி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆகுது, அதாவது dead end become a tourist spot, அது எப்படியா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.